மருத்துவ ஜோதிட அன்பர்களுக்கு எனது மனமார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய காணொளியிலே உடல் பருமன், உடல் எடை குறைய. பொதுவாக இந்த உடல் பருமன் உடல் எடைக்கு என்ன மாதிரி சாப்பாடு எடுக்கலாம், மிக பொருத்தமான உணவு எது, மிக பொருத்தமான நாட்டு மருந்து சித்த மருந்து எது அப்படிங்கிறத சொல்கிறது தான் இந்த காணொலியினுடைய நோக்கம். பொதுவாக லக்னம் என்பது உடல், 6 என்பது நோய். ஆக இந்த 1 6 இந்த இரண்டோடு சம்பந்தப்படக்கூடிய ஒரு குரு பகவான். பொதுவாக குரு பகவான் தேவையற்ற சதை வளர்ச்சியை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். ஆக 1 6 குடைவரோடு குரு பகவான் சம்பந்தப்படும் பொழுது அவர்களுடைய உடல் சதையானது அதிகரிக்கும், உடல் பருமன் அதிகரிக்கும், எடையும் அதிகரிப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இவர்களுக்கு மிகச் சிறப்பான மூலிகை என்று சொன்னோமானால் அதுக்கு நத்தைச்சூரி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நத்தைச்சூரி செடி மிகச்சிறப்பு. இதில் நத்தைச்சூரி விதையை நம்ம பொடித்து சூரணமாக எடுத்துக்கிடலாம். அல்லது நத்தைச்சூரி அந்த செடியே பார்த்திங்கன்னு சொன்னால் வயக்காட்டில் அந்த வரப்பு ஓரங்களில் நிறைய பார்க்கலாம். அதை முழுமையை வேரோடு எடுத்து நல்லா கழுவிட்டு அந்த சமுளத்தை எடுத்து தண்ணியில் கொதிக்க வச்சு அந்த கொதிக்க வச்ச தண்ணியை குடிக்கலாம். அதே மாதிரி இதற்கு மிகச் சரியான உணவு முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொள்ளு. பொதுவாக இளைத்தவனுக்கு எள்ளு, கொளுத்தவனுக்கு கொள்ளுன்னு சொல்லுவாங்க. ஒருத்தருக்கு உடம்பே தேரலை அப்படின்னு சொன்னால் எள்ளு எடுத்துக்கிடலாம். ரொம்ப கொழுத்து போயிருக்காரு அப்படின்னா அவருடைய ஊளைச்சதையை குறைக்க வேண்டும், எடையை குறைக்க வேண்டும், தேவையற்ற கொழுப்புகளை குறைக்க வேண்டும்னு சொன்னால் கொள்ளை உணவில் எந்த வகையில் அது கொள்ளு கஞ்சியாகவோ கொள்ளு ரசமாகவோ கொள்ளு துவையலாகவோ இந்த மாதிரி தினமும் கொள்ளு சம்மந்தப்பட்டதை பார்த்து எடுத்துக்கிடலாம். பொதுவாக இந்த உடல் பருமன் குறைவதற்கு மிக பொருத்தமான ஒரு சித்த மருந்து அப்படின்னு சொன்னால் நவக்குக்குழு அப்படின்னு சொல்லி நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில், சித்த மருந்து கடைகளில், மெடிக்கல் ஷாப்பில் வாங்கலாம். நவக குக்குழு. அதே மாதிரி கொம்பரக்கு சூரணம், கொம்பரக்கு சூரணம் இந்த பொடியை வாங்கியும் நம்ம சாப்பிட்டோம்னு சொன்னால் நமக்கு தேவையற்ற கொழுப்புகள் கரைக்கப்பட்டு நமது உடல் எடையும் குறையும், தேவையற்ற ஊளைச்சதைகளும் குறைவதற்கு வாய்ப்பு என்பதை கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.